சென்னையை அடுத்த பம்மலில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்ட நிலையில் மக்கள் ஒரு சிலருக்கு மட்டுமே பழங்களை வழங்கிவிட்டு மற்ற பழங்களை அதிமுகவினரை எடுத்துச் சென்றதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பான தகவலுடன் இணைகிறார் செய்தியாளர் ஜெய்சங்கர். ஜெய்சங்கர், விவரங்களை பதிவு செய்யுங்க.
சென்னை அடுத்த பம்மலில் அதிமுகவினர் தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இது போதிய அளவு பொதுமக்கள் ஆர்வம் காட்டாதால் அந்த அதிக அளவு அதிமுக நிர்வாகிகள் அங்கு கூடியிருந்தவர்களே பழங்களை அள்ளி சென்றதால் அங்கு பெரும் பரபரப்பாக காணப்பட்டது. அதாவது பல்லாவரம் அடுத்த பம்மலில் அதிமுக பகுதி கழக செயலாளர் அப்பு என்கிற வெங்கடேசன் ஏற்பாட்டில் தாகம் தீர்க்க தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் நீர்மோர், குளிர்பானங்கள் மற்றும் தர்பூசணி, கிர்னி பழம், முலாம்பழம், நுங்கு, செவ்வாழை உள்ளிட்டவரை அந்த தண்ணீர் பந்தல் முழுவதும் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் அதிமுக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் தன்சிங் உள்ளிட்டோர் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தனர். திறந்து வைத்து நீர்மோரை அவர்கள் வழங்கினார்கள். ஆனால் அந்த அதிமுக நிர்வாகிகளும் அவர்கள் கூட்டம் மட்டுமே கொஞ்சம் அதிக அளவு காட்டப்பட்டது. பொதுமக்கள் போதிய அளவு ஆர்வம் காட்டாததால் அங்கு அவங்க வந்திருந்தவங்களுக்கு துண்டு போட்டு பழங்களை கொடுப்பதற்கு என்பது அதிக அளவு முழு பழங்களாகவே வழங்கினார்கள். ஆனாலும் ஒரு பக்கம் அதிமுக நிர்வாகிகளே தங்கள் பழங்களை ஒதுக்கி ஓரங்கட்டி அங்குள்ள பக்கவாட்டில் வைத்துக் கொண்டும் மற்றும் இடுப்புகள் மற்றும் முழு பழங்களை கொண்டு சென்ற காட்சிகள் தான் நம்ம அங்கு பார்க்க முடிந்தது. இதனால் கடும் கோடை வெயில் பொதுமக்கள் தாகம் தீர்ப்பதாக ஏற்பாடு செய்யப்பட்டு அவர்களே பெரும்பான்மையான பழங்களை முழு பழங்களாக அள்ளி சென்றது அங்கு ஒரு பரபரப்பான காட்சியாக காணப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.